Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேங்க. ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸ்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் ரஜினி சாரை பற்றி மேடையில் பேசின ஒரு விஷயம், அந்த வீடியோ தான் இப்போ காட்டுத்தீ போல் இப்போ வைரலாக எனக்கு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய படம் தான் மதராசி. இந்த படம் செப்டம்பர் 5 அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக அவர் வந்து ஒரு காலேஜ் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டார். அந்த இடத்துல வந்து மாணவர்கள்லாம் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து எந்த இன்ஸ்பிரேஷன் பண்ணி நீங்கள் சினிமாவுக்கு வந்தீங்க, யார் உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது அப்படின்னு கேட்கும்போது சிவகார்த்திகேயன் அவர் அந்த இடத்துல அழகாக சொல்கிறார், நான் வந்து தலைவருடைய தீவிரமான ரசிகர், நான் அவரை பார்த்து தான் நான் வந்து சினிமாவுக்கு வந்தேன். அவர் தான் முழுக்க முழுக்க என்னை வந்து சினிமாவில் வந்து என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு நபர். அவர் ரோல் மாடலாக வச்சு தான் இன்றைக்கி நாங்கன்னு கிடையாது, ஒட்டுமொத்த சினிமாவே பார்த்தீங்கன்னாக்கா அவரை வச்சு தான் இன்றைக்கி வந்து ரோல் மாடலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகரானாலும் சரி, அவருடைய தாக்கம் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல உங்களை மீறி உங்களை தாண்டி வந்து அது வந்து பிரதிபலிக்கும் ஸ்க்ரீனில். அதுதான் அவரோட இம்பேக்ட் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார். அடுத்தது அவருடைய அந்த டைலாக்ஸ்லாம் பேசி பேசி தான் ஒரு கட்டத்தில் நான் வந்து மிமிக்ரி பண்ணியிருந்தேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ டிவி ஆர்டிஸ்ட்டாக தான் இருந்தேன். ஷோஸ்லலாம் அவருடைய வாய்ஸை பேசி பேசி தான் கைத்தட்டல் வாங்கினேன், அவரோட வாய்ஸை பேசி பேசி தான் பேமெண்ட் வாங்கினேன். அதுக்கப்புறம் அவரோட வாய்ஸை பேசி தான் நான் வந்து சினிமாவில் சான்ஸே வாங்கினேன் அப்படின்ற மாரி ரொம்ப அழகாக பேசியிருப்பார். அவர் பேச பேச அங்கே கரகோஷம் பயங்கரமாக அந்த மாணவர்கள்லாம் எழுப்பியிருப்பாங்க. கடைசியாக ரஜினி சாரோட சிவாஜி படத்தோட பஞ்சவசனம் அவர் பேசி அந்த இடத்துல மறுபடியும் கைத்தட்டல்கள் வாங்கியிருப்பார். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட். இந்த படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பாக ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இந்த படத்துடைய ரிலீஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துனுக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இப்போ இந்த படத்தில் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு நடிகை இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஆக்ட்ரஸ் பூர்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒப்பந்தமாகி கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஷெடியூல் முடிஞ்சு போயிருக்கு அவங்களுக்கு. ஸோ ஷூட்டிங்கே நடித்து முடிச்சிருக்காங்க. லாஸ்ட் 20 டேஸ் அவங்களோட ஷெடியூல்லாம் வந்து இங்கே படமாக்கப்பட்டிருக்கு. எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. அடுத்தது ரஜினி சார் இப்போ நடிக்க போகிறார் செப்டம்பர் மாதத்தில். அதில் எஸ் ஜே சூர்யாவும் ரஜினி சாரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் காட்சிகள்லாம் ஷூட் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்களுடைய ரோல் வந்து ஒரு முக்கியமான ரோலாக இருக்கும் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் தகவல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ்.